Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மெடிசன் ரெசிபி தான். இந்த அடையோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு, காஃப், சளியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அடை செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து சளியை போக்கக்கூடிய மருத்துவ குணம் வந்து இந்த இலையில இருக்குது. ஸோ இந்த இலையோட பேர் பார்த்தீங்கன்னா முசு முசி இலைன்னு சொல்லுவாங்க. இலையோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு பேக்கில் லாஸ்ட்டாக வீடியோவாக ஆட் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அடை மாவு ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த அடைக்கு வந்து ஒரு ஒரு கப் அளவு இட்லி அரிசியும் ஒரு மூணு ஸ்பூன் போல் பச்சரிசியும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கிரைண்டரில் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கொர கொரப்பு பதம் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த இலையை சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். உங்கள் வீட்டில் பெரியவங்க, குழந்தைங்க யாருக்கு சளி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் இதை செஞ்சு தரலாம், தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ என் வாய்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும் இல்லைங்க, எங்கள் ஃபேமிலிக்கே டோட்டலாக கோல்டில் அஃபெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி இந்த அடையோட ப்ரிப்ரேஷனே பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த அடை மாவுக்கு தேவையான உப்பையும் நம்ம இதிலையே சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் நம்ம தனியாக கூட தட்டி போட்டு சே சேர்த்துக்கலாம், கடைசியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து சாப்பிடும்போது நம்ம வாயில் தட்டுப்படும் போது அது காரமாக இருக்குன்னு குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இதிலே அரைச்சிட்டோம்னா அந்த காரம் அவங்களுக்கு சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதில் போட்டு சேர்த்து அரைச்சிக்கிறோம். பாருங்கள், மாவு பாருங்கள் டைட்டாகிடுச்சு. இதுதான் இந்த அடை பதம். இந்த மாவு இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துப்போம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காய ஸ்பூன் ஒரு கால் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். என்னால் பேசக்கூட முடியல, ஏன்னா என்னுடைய சுச்சுவேஷன் இன்றைக்கி அப்படி இருக்குது. ஸோ கண்டினியூஸாக ஒரு ஒன் வீக்காகவே கோல்டு. அவ்வளோதாங்க, மாவோட இது வந்து ப்ரிப்பேர் ஆயாச்சு. இப்போ இதை நம்ம அடையாக தட்டிக்கலாம். நான் வந்து வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். வாழை இலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து அந்த ஆயில் கவர் இருக்கு இல்லைங்களா, அது இல்லை காட்டன் கிளாத்தில் கூட போட்டு தட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக அடைங்களாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தோசை தவா வச்சு அதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் அப்படியே அந்த இலையை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துருவோம். ரொம்பவே ஹெல்த்திங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் யாருக்காவது ஃபீவர், கோல்டு இருந்ததா தயவு செஞ்சு இதை செஞ்சு கொடுங்க.
இது இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதில் என்ன ஒன்றுன்னா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் நம்ம கூடுதலாக சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆயில் இல்லைன்னா இது கிறிஸ்பினஸ் அந்த கொர கொரப்பாக அந்த கிறிஸ்பியோடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிள், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஏன்னா மெடிசன் மெடிசன் நம்ம ஃபுல்லாக மெடிசன் தான் சாப்பிட்றோம். மருத்துவ குணம் உள்ள எதையுமே நம்ம சரியாக சாப்பிட்றதில்ல. இதோட இலையோட வீடியோ காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த லீஃபு. இது கொடி மாதிரி தான் இருக்கும். இது நிறைய வில்லேஜஸில் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். பெருசாக நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். ஏன்னா நானுமே அப்படி தான். இன்றைக்கி எனக்கு தேவை இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அந்த அமேசான் கார்டு ஃபுல்லாக தேடியும் எனக்கு இலை கிடைக்கவே இல்லை. மற்ற டைமில் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் என் கண்ணில் தென்படும். இன்றைக்கி இதை இந்த இலை எனக்கு கிடைக்க அவ்வளோ டஃப் ஆகிடுச்சு. கடைசியாக ஒரே ஒரு பெரிய மரத்தில் ரெண்டு மூணு கொடி தான் இருந்துச்சு. அது ஒரு தம்பி தான் வந்து பாவம் நல்லா அந்த ஒரு கொடியவே நல்லா ஃபுல்லாக எடுத்து தந்தாங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்குது அந்த இலை. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.